Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முதல் promo பார்த்திருப்பீங்க. மஞ்சரி அருண் பிரசாத் தரமா வச்சு செய்வாரு. அதாவது நம்ம நேத்தையான எபிசோட்லயே சொல்லிட்டோம், பெண்கள் அணிக்கு அதிகாரம் எல்லாமே பிரிச்சு இந்த அதிகாரத்தை அவங்க கண்டிப்பா தவறா பயன்படுத்துவாங்க, அதனாலேயே அவங்க பல இடங்கள்ல வாங்கி கட்ட போறாங்க அப்படிங்கறத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த வகையில இன்னைக்கு காலையிலேயே முத்துக்குமரன் வந்து அவங்க டேபிள தொடக்கிறதுக்கு போறதுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. கொன்றுவாங்க போலங்க. அதாவது உடற்பயிற்சி தான் செய்ய சொல்றாங்க, ஆனா கவுண்ட் பார்த்தோம் அப்படின்னா தொண்ணூறு வாட்டி பண்ண சொல்றானுங்க. தொண்ணூறு வாட்டி அப்படிங்கறத சொல்லக்கூடாது அப்படிங்கறதுக்காக மூணு செட்டு, எப்படி மூணு செட்டு தோசை ஏத்துங்க சொன்ன மனசாட்சிங்கிறதே இல்ல இல்ல. இதுல உங்களுக்கு இடுப்புல கை வச்சுட்டு நடங்கன்னு சொன்னா அது கஷ்டமான டாஸ்க், மார்க் பண்றாங்க. தலையில பூச்சட்டி வச்சுட்டு போக சொன்னா எப்ப அதெல்லாம் ரொம்ப கடுமையான டாஸ்க். நீங்க பண்றதெல்லாம் என்னமா? உண்மையாவேங்க மஞ்சரியை பொறுத்தளவுல சரியான விஷப்பாட்டுல அப்படின்னு சொல்லலாம். சௌந்தர்யா அதுக்கு மேல. இதெல்லாம் ஒரு ஃபன் டாஸ்க் தானே, இதை கூட பண்ண முடியாதா? ஜாலியா தான் இருந்துச்சு. அருண் தான் வந்து பிரச்சனை பண்ணிட்டாரு. ஐயோ லைவ் ஸ்ட்ரீம்ல இவ்வளவு பண்ற அக்க போறலாம் பார்க்க சகிக்கல அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, அருணை பொறுத்தளவுல ஜாக்லின் மாதிரி பேசுன்னு தானே சொன்னாரு, அதெல்லாம் என்னால முடியாதுன்னு சொன்ன இந்த சௌந்தர்யா இன்னைக்கு ஒருத்தனை கொல்றதுக்கு முயற்சி பண்ற அளவுக்கு ஒரு எக்ஸசைஸ கொடுத்துட்டு அதெல்லாம் ஃபன் டாஸ்காம். அருண் தேவையில்லாம பிரச்சனை பண்றாராம். என்ன கொடுமை சார் இது, பாக்குறதுக்கே செம கடுப்பாகுதுங்க. ஆனா எனக்கு இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமை பார்க்கும்போது அருணை பாராட்டியே ஆகலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, இந்த சௌந்தர்யாவா இருக்கட்டும் மஞ்சரியாவா இருக்கட்டும் என்னமோ சொர்ணாக்கா மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா அருணை பொறுத்தளவுல எதுக்குமே ட்ரிகர் ஆகாம காமா ஹேண்டில் பண்றாரு. வேற லெவல். என்னடா நம்ம என்ன கத்துனாலும் அருண் அசைய மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. என்ன மார்க் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. ஆனா மார்க் பண்றது எல்லாமே மஞ்சரி தான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ற தப்பையும் பண்ணிட்டு மஞ்சரியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் அப்படிங்கறதுனாலதான் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாட்டி சொல்றாங்க. இன்னொரு வாட்டி பார்த்தோம் அப்படின்னா அவன் எங்களை நக்கல் பண்ணா எனக்கு ட்ரிகர் ஆயிருச்சு அதனால நான் கொடுத்தேங்கிறாங்க. இன்னொரு நேரம் வேற மாதிரி பேசுறாங்க. அதாவது நான் சௌந்தர்யா கிட்ட பத்து செட்டு தான் பண்ண சொன்னேன், அதாவது முப்பது தடவை தான் பண்ண சொன்னேன் அப்படி மாதிரி சொல்றாங்க. இப்படி மாத்தி மாத்தி உளறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மஞ்சரி சௌந்தர்யா ரெண்டு பேரையுமே அருண் பிரசாத் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் ஆணவத்தில் பெண்கள் அணி எப்படி எல்லாம் ஆட போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சண்டையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மஞ்சரி பண்ணது சரிதானா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.